பெண் பிள்ளைகளே, நிறைய பெண் பிள்ளைகள், அதுவும் நீங்க நாளைக்கு வேலைக்கு போகிற போது இந்த அழகு என்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த அழகுன்ற ஒரு விஷயம் உங்களை உருகலைக்கும். நான் ஒல்லியா இருக்கேன், கருப்பா இருக்கேன், குட்டையா இருக்கேன், ஏதோ ஏதோ உங்களை உருகுலைத்துக் கொண்டே இருக்கும். இந்த சமூகம் ஒரு கமெண்ட்டை உங்கள் மீது வைத்துக் கொண்டே இருக்கும். பிரியாட்ட கேட்டேன், ரொம்ப அழகானவங்க தான். நான் கடைசியா கேட்டேன், பிரியா எனக்கு இந்த கேள்வி கேட்கணுமா என்னன்னு தெரியல, ஆனால் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் அழகு குறித்து என்ன நினைக்கிறீர்கள்? அப்ப பிரியா சொன்னாங்க, நான் முன்பு கேட்டிருந்தீங்கன்னா வேறொன்றாக நினைப்பேன், சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போது நான் என்ன தெரியுங்களா சொல்கிறேன், ஒரு பெண்ணுக்கான அழகு என்பது சுயமரியாதையும் தைரியமும் தான். அந்த சுயமரியாதையை, அந்த தைரியத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த சுயமரியாதையையும் கல்வியையும் அந்த அந்த தைரியத்தையும் உங்களுக்கு கல்வி வழங்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த நல்ல வாய்ப்பு கிடைத்ததற்காக உங்கள் தாய் தந்தையருக்கு, இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கு, இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்துபவர்களுக்கு, முதல்லலாம் ஏதோ ஏனோ தானோன்னு கைத்தட்டினீங்க, இப்போது வரக்கூடிய ஒளின்றது உங்கள் இதயத்திலிருந்து வரணும். மிக்க நன்றி. இதுதான் என்னோட மெசேஜ். நிறைய சவால்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், கடந்து வாங்க. அது உங்களுக்கான வெற்றி இல்லை, அடுத்த பெண் பிள்ளை, அடுத்த தலைமுறைக்கான வெற்றி. ரகுமான் சொல்வார், வெற்றினா என்ன அப்படின்னா, நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும், வெற்றினா நல்ல மார்க் வாங்குறது, நல்ல வேலைக்கு போறது, நல்லா சம்பாதிக்கிறது, அதெல்லாம் இல்லை. ரகுமான்கிட்ட கேட்கிற போது அவர் சொன்னார், நான் எழுதி வச்சேன் டைரியில, வெற்றினா என்ன தெரியுங்களா? உன்னை நிராகரிப்பவனுக்கு முன்னால், இந்த சமூகமோ யாரோ உன்னை நிராகரிப்பான், உன்னை நிராகரிப்பவனுக்கு முன்னால் அவன் நிராகரிக்கவே முடியாத இடத்தில் போய் நிற்பதற்கு பெயர் தான் வெற்றி. அந்த வெற்றியை அடைய வேண்டும் என சொல்லி பிரிதொரு நாளில் இன்னும் மனம் விட்டு உரையாடுகிறேன். இவ்வளவு நேர நெருக்கடிக்கு மத்தியிலும் நான் முன்பே சொன்ன மாதிரி பேசுவதை காட்டிலும் கேட்பதுதான் சவால். அந்த சவாலை ஒரு நண்பனுக்காக பொறுத்து கொண்டமைக்காக உங்கள் மனதிற்கு, உங்கள் மனத்தின்மைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு நேர கால தாமதம் ஆகாம சீக்கிரமா உங்களுக்கு விஷயத்தை வர்றேங்க.
நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருப்பினும் அந்த முடிவு சரியா உங்களுக்கு அது சரியா வருமா அப்படின்னு நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்குள்ள மூளை சரி சமநிலையில் இயங்கணும். அப்படி சமநிலையில் இயங்குகின்ற போதுதான் நீங்க சரியான ஒரு முடிவெடுக்க முடியும். உங்களுக்குள்ள ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். நீங்க எதை நீங்க நினைத்து நீங்க விரும்பி நீங்க சாதிக்க விரும்புறீங்களோ அது உங்களுக்கு சரின்னு முதல்ல படணும். அப்படி சரின்னு பட்டதுக்கு அப்புறம் ஒன்றை பிடி, மெய்ப்பிடி, கடைப்பிடி, உறுதிப்பிடி. நீங்க ஒன்ன பிடிக்கணும், அதை உறுதியா பிடிக்கணும், உண்மையா பிடிக்கணும், அதை சத்தியமா பிடிக்கணும். அப்படி நீங்க பிடிச்சீங்கன்னா நிச்சயமாக வாழ்விலே வெற்றி பெற முடியும் என்பதை என்னுடைய வாழ்க்கையிலே நான் உணர்ந்ததை உங்களிடம் சொல்கின்றேன். நீங்க செய்ய வேண்டிய விஷயம் உழைப்பு, விடாமுயற்சி, சிரத்தை. இந்த மூன்றும் நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியங்க. அது நீங்க ரொம்ப முக்கியமா எடுத்துட்டீங்கன்னா உழைப்பு, விடாமுயற்சி, சிரத்தை, இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று நம்மிடம் இல்லை என்றாலும் நாம் வெற்றி பெற முடியாது. அப்படின்னா இந்த மூன்றையும் நாம் வெற்றி பெறுவதற்காக இதை நாம் பயன்படுத்தி ஆக வேண்டும். மேற்கொண்டு நாம வைராக்கியமா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு குறிப்பிடுறாங்க. வைராக்கியம்னா என்ன? எல்லாத்துக்கும் வைராக்கியம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வைரத்தினுடைய தன்மையை, வைரத்தினை நீங்கள் மணலினுடைய துகள்களை போல பொடி பொடியா மணல் போல நீங்க பொடிச்சு உடைச்சிங்கன்னா கூட அதனுடைய டைமண்ட் ஷேப்பை மாத்திக்காது. எல்லாரும் கவனிங்க, வைரத்தை நீங்க மணலினுடைய துகள்களை போல நீங்க மாற்றினாலும் கூட அந்த வைரத்தினுடைய டைமண்ட் ஷேப் அதை மாத்திக்கவே மாத்திக்காது. அந்த வைராகிய தன்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்.
நான் முதல்ல சொல்லணும், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்தெந்த காலேஜில் இந்த மாதிரி வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தெரியல. மனையியல் மகத்துவம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, அவங்க யாரெல்லாம் அந்த புத்தகத்தை படிப்பாங்கங்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. பட் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு என்னோட காலேஜ்க்கு நான் ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கு கோஆர்டினேட்டராக இருக்க எங்களோட பிருந்தா மேமுக்கும் ரொம்ப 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 நன்றி. அது வந்து எல்லாரும் படிப்பாங்களான்னு தெரியல, அதுவும் அது ஒரு பேப்பராக வச்சு அதை வந்து படிக்க வச்சு எங்களுடைய காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அது வந்து எங்களுக்கு மார்க்கு மட்டும் கொடுக்கல, ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு நான் வந்து மனதார நம்புகிறேன். ஆக்சுவலாக நான் என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய தமிழ் ஆசிரியர்கள் மூலமாக நான் வந்து இப்போ ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக ஆயிருக்கேன். அந்த பேச்சாளராக இருந்து எப்படி வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிற வழிமுறையை சார் ராஜனையா நீங்கள் சொல்லணும்னு நான் விரும்புகிறேன்.
ஒரு பட்டிமன்ற பேச்சாளருக்கு, அவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே சொல்றது, நீங்கள் எந்த நிகழ்வாக இருக்கலாம், நாளைக்கு வந்து ஒரு பெரிய போட்டியா இருந்தாலும் எதை பத்தியும் பயப்படாம முதல் ஆளாக எழுந்திருப்பதுதான் வெற்றிக்கான முதல் படி. அதை அவங்க செஞ்சுட்டாங்க.
Thank you sir.
இப்ப நீங்க எல்லாருமே என்னன்னா, யாராவது கேள்வி கேளுங்க அப்படின்னா நம்ம கை இப்படி நீளாது, தலை தான் இப்படி போகும். பக்கத்துல உள்ளவனை பார்ப்போம், நீ எழுந்திருக்கிறியா அப்படின்னு. ரொம்ப சிறப்புமா. உங்களுக்கு சொல்வது, ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளரா ஆவதற்கு நிறைய வாசிக்கணும் முதல்ல ஒன்று, நிறைய மொழி வளம் இருக்கணும். இதையெல்லாம் தாண்டி அரங்கத்தினுடைய மூடை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பசங்க வந்து அவங்க கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடணும் சிறந்த பேச்சாளன். அது அனுபவத்தின் மூலமாக கிடைக்கும். இன்னும் பேசுன்னு சொல்றாங்களா, இல்ல போதுன்னு சொல்றாங்களா? கைத்தட்டலே டிசைன் டிசைனெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம நினைச்சுப்போம் நம்மளை பேச சொல்லி தான் கை தட்டுறாங்கன்னு, இல்ல முடிக்க சொல்லியும் கை தட்டுவாங்க. இது எல்லாமே அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நான் உங்க பேச்சை பார்க்கிற போது ரொம்ப மொழி வளமும் உச்சரிப்பும் ரொம்ப பிரமாதமா இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய வாசியுங்கள், நிறைய வாசிப்பு உங்களை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும். இதே தைரியத்தோடு இருங்க. மீண்டும் ஒரு முறை அவங்கள நல்லா வாழ்த்துங்க. ஒரு சிறந்த பேச்சாளரா வரணும். தைரியம், வாசிப்பு.
என்னை ஊக்குவித்து இந்த அளவுக்கு என்னை உயர்த்திய என்னோட ஆசிரியர்களுக்கும் என்னுடைய முனைவர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்துல இந்த மகளிர் தின கொண்டாட்டத்துல வந்து நான் சொல்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேங்க. ரொம்ப நன்றி.
நன்றிமா. இந்த பொண்ணு பேச்சாளரா இல்ல, அரசியல்வாதியே ஆயிருவா அப்படி. நன்றிமா, வாழ்த்துக்கள். கல்லூரி நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்கள். தைரியமா வந்ததற்காக ஒரு பரிசு வாங்குங்கம்மா. நல்லா எல்லாம் கைத்தட்டுங்க.
அபிஷா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
பேரண்ட்ஸ் வந்து ஒரு நம்பி வந்து ஒரு பயத்திலே தான் அனுப்புறாங்க. அதை வச்சு இன்னும் வந்து பொண்ணுங்களை வந்து காலேஜ்ல வந்து பஸ்ல அனுப்பாம இருக்கிறது, அடிக்கடி இதுதான் இதெல்லாம் பண்ணக்கூடாது, அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வெளியே போகாம இருக்கணும், இது நிறைய ஒரு ப்ரொவிஷன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி கடந்து வர்றது?
இதுக்கு வேற ஒன்றுமே இல்லைங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. நம்மளை நம்பி உங்களை ஒரு காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ அனுப்பியிருக்காங்க. அவங்க நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம சம்பாரித்து கொடுக்குறது பணம் கிடையாது. நம்மளுடைய அவங்க இன்னார் பொண்ணு, இந்த என் பொண்ணு நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அந்த சொல்லை காப்பாற்றுறது தான் உங்களுடைய இது. இந்த இதில் மட்டும் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த களங்கமும் வராது. பேரண்ட்ஸ் உங்களை எந்த இதுவும் உங்கள் மேலே நல்ல நம்பிக்கையோடு தான் இருப்பாங்க.
Thanks so much.
Thank you.
Education as well as I'm now pursuing my PG in English literature. So you're an educational entrepreneur. As far as I know you, when I'm entering into the college only, I know you're an advocate. So thank you for that. And in becoming an educational entrepreneur is different. Even from home, we can start tuition centers like this. So what is the first initial challenge that you did face to become an educational entrepreneur? And what is your first advice for the initial step for us, like aspiring educational entrepreneur? I wish to become an educational entrepreneur in English. Like now there are many challenges and competitions in facing. Earlier it was like English is difficult, but now it is not like that. So in an educational entrepreneurship, what would your advice is to move on?
நம்மளுடைய ஃபோக்கஸ், ஃபுல் ஃபோக்கஸ் நம்மளுக்கு வந்து 100% அங்கே கொடுக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து சட்ட ரீதியாக என்ன நம்மளாம் நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டு ஃபுல் ஃபோக்கஸ் கொடுக்கணும். இன்னொன்று என்னன்னா சூசிங் தி ஃபேக்கல்டிஸ், அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ஒன் மேன் ஆர்மிங்கிறது வந்து எஜுகேஷன் எல்லா டைமும் வந்து அது நடக்காது. ஸோ அதனால ஃபுல் எஃபோர்ட் அதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம வந்து பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன நம்பர் இருக்கும், உங்களுக்கு வந்து தெரியும், ஏதாவது வேணும்னா நீங்கள் என்ன கான்டாக்டும் பண்ணலாம். பட் என்னன்னா பக்காவாக சாட்டிஸ்ஃபை பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸை தாண்டி பேரண்ட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுங்கிறத கரெக்டாக பண்ணாவே டெஃபினட்டாக வின் பண்ணலாம். But it takes time. Even ஒரு சிங்கிள் டேல அது நடக்காது, it takes time, but definitely you can.
மதிப்பிற்குரியோர் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஃபர்ஹானா. நான் தமிழ் துறையிலிருந்து வந்திருக்கேன். என்னுடைய கேள்வி அப்படிங்கிறது விஜயநயா அவர்களுக்கு தான். நீங்க ஊடகத்துல பணிபுரியக்கூடியவர். உங்க கூட ஊடகத்துல நிறைய பெண்கள் வந்து பணிபுரிவாங்க. அவங்க எந்த மாதிரியெல்லாம் சிக்கல்களை கடந்து ஒரு பெண்கள் வந்து வேலைக்கு வர்றது அப்படிங்கிறது அவங்க குடும்ப சூழ்நிலைகளை தாண்டி வர்றது அப்படிங்கிறது கஷ்டம். ஊடகத்துல எப்படி அவங்க வந்து பணிபுரியறாங்க, ஊடகங்கள்ல அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றாங்க, அதை கடந்து அவங்க எப்படி அந்த இடத்துல ஒரு உயர்ந்த நிலைக்கு வராங்க அப்படிங்கறத நீங்க பகிர்ந்துக்கணும் அப்படிங்கறத நான் விரும்பி கேட்டுக்கிறேன்.
பொதுவா நம்மெல்லாம் எப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, அரசியல் பேசக்கூடாது, இங்கு அரசியல் பேசாதீர் அப்படின்றது தான் நம்ம பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம். பெண்கள் எப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் பொது வெளியிலேயே பெரிதாக பேசுவதற்கு கடந்த காலங்களில் அனுமதிக்காத ஒரு சமூகமாக இருந்தது. முத்துக்குமார், இறந்து போன முத்துக்குமார் கவிஞர் உங்களுக்கெல்லாம் தெரியும்.
அவர் எழுதின ரொம்ப பாப்புலரான கவிதை ஒன்று உண்டு, அதுதான் அவர் அடையாளப்படுத்தியது. அதை சொல்லி இவங்களுக்கு சொல்றது எளிதா புரியுன்றதுக்காக. இப்ப கிராமங்கள்ல எல்லாம் கிணறு இருக்கும் தோட்டத்துல. கோடை நாட்கள்ல வந்து கிணறை வந்து தூர் வாருவாங்க. அப்பா வந்து முங்கி கிணத்துக்குள்ள இருக்கிற பொருள்களை எல்லாம் வெளியில எடுத்துட்டு வருவாங்க. முத்துக்குமார் எழுதிய கவிதை என்ன அப்படின்னா, எங்க அப்பா ஹீரோ மாதிரி கீழே விழுந்து அந்த கிணத்துக்குள்ள போய் எடுத்துட்டு வருவார். அதுல காணா போன சில்வர் டம்ளர் கிடைக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்க எடுத்திருப்பாங்களோன்னு சந்தேகிக்கப்பட்ட தட்டு கிடைக்கும், அது மாதிரி கூழாங்கற்கள் கிடைக்கும். இதையெல்லாம் நாங்கள் அப்படியே வியப்போடு பார்ப்போம். எங்க அப்பா ஒரு ஹீரோ மாதிரி இருப்பாரு. இதை என் அம்மா ஜன்னல் ஓரத்திலிருந்து வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாள் அப்படின்னு சொல்லி முத்துக்குமார் என்ன எழுதினார்னா, கிணற்றை தூர்வாரிய என் அப்பா ஒருபோதும் அவர் மனதை தூர்வாரவே இல்லை அப்படின்னு அந்த கவிதை முடிச்சிருப்பாரு. அப்படி இருந்த சமூகத்திலிருந்து இன்னைக்கு வராங்க. இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நம்ம அதை அக்செப்ட் பண்ணணும். அது கல்வியால் உங்களுக்கு கிடைத்த மாற்றம் இருக்குங்க. நான் என்ன சிக்கல் ஊடகத்துல அப்படின்னா, இப்ப பெண் நெறியாளர்கள் ரொம்ப குறைவு. சுகிதா அவர்கள் இருக்கிறாங்க, அசோகவர்ஷினி இருக்கிறாங்க, சார் சொன்ன மாதிரி அபிநயா இருக்கிறாங்க, இன்னும் பலர்லாம். ஆனா ரொம்ப குறைவு. அவங்க எப்படி எதிர்கொள்ளப்படுவாங்க அப்படின்னா, பொலிட்டீஷியன் அவங்க கேள்வி படிச்சு ஒரு குறுக்கு கேள்வி கேட்பாங்க. அம்மா இருமா, பாப்பா இரு பாப்பா அப்படின்னு தட்டுவாங்க. அதனோட அர்த்தம் என்னன்னா, நீ பொம்பளை புள்ள, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி தட்டக்கூடிய தன்மை இருக்கும். அதை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்னா, நீ என்ன வேண்டுமானாலும் என்ன பெண் என்று என்னை நீ புறக்கணிக்கலாம், ஆனால் என்னுடைய அறிவை என்னுடைய கேள்வியை உன்னால் புறக்கணிக்க முடியாதுன்னு சொல்லி தான் அவங்க சாதிப்பாங்க. அப்ப பெண்கள் எப்படி சாதிக்கணும் அப்படின்னா, நான் மீண்டும் சொல்வது, நாங்கள் ஒரு சப்ஜெக்டுக்காக 4 மணி நேரம் உழைக்க போதுமானது, ஒரு ஆண் என்ற இடத்தில் அது போதுமானது. ஆனால் நீங்கள் அந்த சப்ஜெக்டுக்கு மட்டும் இல்லை, என்ன பெண்ணுன்னு நிராகரிப்பு இல்லை, அதற்கும் சேர்த்து நான் 8 மணி நேரம் உழைப்பேன் அப்படின்னு உழைச்சா மட்டும்தான் அதுல நிற்க முடியும். இன்னொன்று சொல்லுவாங்க, பெண்கள்ல பெண் பத்திரிகையாளர் அப்படின்ற அடையாளத்தை அவங்க விரும்புறதில்லை. நிறைய பெண்களை கூட ஒரு ஸ்கூல்ல பேசினப்ப ஒரு பெண் பிள்ளை சொன்னாங்க, அவங்க மனதில் எப்படி விதைக்கப்பட்டிருப்பாங்க, எங்க அப்பா என்ன ரொம்ப தைரியமா ஆம்பளை புள்ள மாதிரி வளர்த்திருக்கிறாரு அப்படின்னு. நான் சொன்னேன், ஆம்பளை புள்ள மாதிரிலாம் வளர்க்க வேண்டாமா, பொம்பளை பிள்ளையாவே வளர்க்கட்டும், அவங்க தைரியமா இருக்கட்டும் அப்படின்னு. அந்த தைரிய பார்வை இருக்கும். அதனால உங்களிடம் சொல்றது, ஊடகத்தில் இன்னும் நிறைய நெருக்கடி உண்டு, அது அரசியலோடு சம்பந்தப்பட்டது. அதை வெல்லணும்னா இந்த கல்வி அரங்கத்தில் சொல்வேன், உங்கள் கல்வியாலும் அறிவால மட்டும்தான் வெல்ல முடியும். அப்படிதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
இந்த காலத்துல சமூகத்துல வந்து பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பிறந்த குழந்தை முதல் படியில் உட்கார்ந்திருக்க பாட்டி வரைக்கும் இன்று பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. அதை பற்றி பெண்களுக்கு உண்டான நிறைய பேர்த்துக்கு பெண்களுக்கு உண்டான அந்த அவேர்னஸ் இல்லாம இருக்கு, ஒரு பாதுகாப்பு குறித்த. அதை பற்றி உங்களுடைய கண்ணோட்டம், அதாவது இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு உங்களுடைய கண்ணோட்டத்தில் எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறது எங்க மாணவியர்களுக்கும் எனக்கு ஒரு சின்ன கேள்வி, அதை நீங்க சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
பாதிக்கப்பட்ட நபரையே குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது இந்த பாலியல் சீண்டல் விவகாரத்தில். ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா என்ன கேள்வி வரும் அப்படின்னா, இவ ஏன் இந்த ட்ரெஸ் போட்டா, இவ ஏன் இந்த நேரத்துக்கு வெளியில போனா, எல்லா கேள்விகளும் பெண்ணை நோக்கி தான் இருக்கும். அதனாலதான் இப்ப காவல்துறை சார்ந்த அவங்க மேடம் சொன்ன மாதிரி ஏன் புகார் அளிக்க வரது இல்லை அப்படின்னா, அதற்கு பிறகு எதிர்கொள்கிற கேள்வி இருக்குல்ல, அது ஒரு பெரிய சுமையானது, அது எதிர்கொள்ளவே முடியாது. அந்த அந்த சிக்கல் இருந்துட்டே இருக்கும். இப்போ அவங்க சொன்ன மாதிரி, தோழி சொன்ன மாதிரி உடையெல்லாம் இல்லவே இல்லைங்க. பிறந்த குழந்தையிலிருந்து இறந்து போவதற்கு முதல் நாள் இருக்கிற பாட்டி வரைக்கும் பாலியல் சீண்டல் இருக்கு. இப்ப உடையும் காரணம் அல்ல. நிர்பயா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் இருக்கான்ல, சிறைச்சாலையில் இருக்கிற போது அவன்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. தண்டனை பெற்ற பிறகு அவன் என்ன சொல்றான்னா, என் மீது தப்பு இல்லை, அந்த பெண் மீது தான் தப்பு அப்படின்றதான் இங்க இருக்கிற கட்டமைப்பு இருக்குங்க. நீங்க பாலியல் சீண்டல் அப்படின்றத வெறும் உடல் ரீதியாக மட்டும் புரிஞ்சுக்காதீங்க, மொழி ரீதியா இருக்கு, உடல் அசைவு மூலமா இருக்கு. இந்த தொந்தரவு இருந்து கொண்டே இருக்குங்க, அதை நம்ம மறுக்கவே முடியாது. இன்னும் ஊடகங்கள்ல வர செய்திகள் நமக்கு ரொம்ப அதிர்ச்சி ஊட்டுகிறது. நம்ம சமூகமா யோசிப்போம், ஒரு பெற்றோரா யோசிப்போம். ஒரு வாத்தியார் இருக்கிறார், 3 வயது 3ஆம் கிளாஸ் படிக்கிற பெண் பிள்ளைகள்கிட்ட பாலியல் சீண்டல்ன்ற செய்தியை பார்க்கிறோம். 5ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைகள்கிட்ட பாலியல் சீண்டல்ன்ற செய்தி பார்க்கிறோம். ரொம்ப அச்சமா இருக்கு. அப்ப எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து பெண்கள் ஆசிரியையா இருக்கிறவங்கள்ட்டே நம்ம பெம்பளை பிள்ளைய அனுப்பிடுவோம், ஆம்பளைங்க வேண்டாம், இவங்களை நம்பவே. ஏன்னா செய்திகள் அந்த தன்மையில தான் இருக்குங்க. உண்மையில் இதற்கான மாற்றம் பெண்கள் பாதுகாப்பு, எப்படி பெண்களை பாதுகாத்துக் கொள்வது அப்படின்னு உரையாடி நம்ம தீர்க்க முடியாதுங்க. இந்த விஷயத்தை எங்க பேசணும்னா ஆண்கள் கல்லூரியில பேசணுங்க. ஆண்கள் கல்லூரியில பேசணும்.
ஒரு பெண்ணை உடலை தாண்டி பார்க்கக்கூடிய அந்த கல்வியை அவனுக்கு வழங்கணும். குடும்பத்துல பேசணும். நாளையில நீங்கள் தாய்மாரா வரக்கூடிய இடத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, பெண் என்பவள் வெறும் உடல் மட்டுமல்ல, அவள் உணர்வோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஜீவன் உங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அங்குதான் மாற்றம் வேணும். நம்ம திரும்ப திரும்ப உங்களை பாதுகாப்பது குறித்து பேசி தீர்வு காண முடியாது. ஒரு சமூக மாற்றம் தேவை. இப்படிப்பட்ட கேள்விகள், இப்படிப்பட்ட முன்னெடுப்பு அந்த மாற்றத்தை முன்னெடுக்கும். நீங்களும் அதுல ஒரு பங்குதாரராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். அவங்களுக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு வந்து இந்த கருத்தரங்கத்திற்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. ஏன்னா நான் +2 வரைக்கும் படிக்கிற வரைக்கும் நான் நிறைய பட்டிமன்றங்கள்லையும் பேச்சு போட்டிகள்லையும் என்னை இன்வால்வ் பண்ணிக்குவேன். எனக்கு இந்த காலேஜ் வந்ததுலேருந்து அந்த மாதிரி எதுலேயும் நான் இதாகலை. நான் இந்த மேடையை வந்து இதுக்கு பயன்படுத்திக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி இங்கே கொடுத்துட்டேன். எங்கள் அப்பா வந்து அரசியலில் இருக்கார். நாங்கள் வந்துட்டு எனக்கு வந்து அரசியலில் போகணுங்கிற ஒரு மிகப்பெரிய கனவு இருக்குது. ஆனால் அதே எங்கள் அம்மாட்ட சொல்லும் போது பெண் பிள்ளைகள் வந்து அம்மா சைடு சொல்கிறாங்க, பெண் பிள்ளைகள் எல்லாம் அரசியலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கால பெண் பிள்ளைகள் வந்து ஏன் அரசியலுக்கு போகக்கூடாது அப்படின்னு வீட்டில் நினைக்கிறாங்க. அம்மாலாம் ஏன் பயந்து, அதாவது இந்த சமூகம் ஏன் பயப்படுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
இந்த சமூகத்தினுடைய போக்குகள் இவங்க எல்லாம் பேசுவதற்கான காரணம் ஒரு 1000 ஆண்டுகளுக்கான நீட்சி தான். நாளை இருக்கும் உங்க பசங்களையே நீங்க அரசியலுக்கு அனுப்ப மாட்டீங்க. ஏன்னா அரசியலை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு சொல்றேன், நம்ம அரசியல் அப்படின்றது எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகிறது மட்டுமல்லங்க. நீங்கள் ஒரு தனி மனிதராக இருந்து ஒரு பெரிய சமூக மாற்றத்தையே உருவாக்க முடியும். நம்ம அரசியல் அப்படின்னா எம்எல்ஏ எம்பின்னு புரிஞ்சுக்காதீங்க. சமூகம் சார்ந்து நீங்க முன்னெடுக்கிற எந்த முன்னெடுப்பும் அரசியலோடு சம்பந்தப்பட்டது. இப்ப மேடம் வந்து ஒரு கல்வி புரட்சி செய்யறாங்க. ஒவ்வொரு ஒரு அரசு அலுவலர்களாக அதிகாரம் மிக்கவர்களாக இவங்க மாத்துறாங்கல்ல. மேடம் கூட சொன்னாங்க, இவங்க எஜுகேஷன் ஆண்டர்பிரனர், கல்வியில் துறை இல்ல, இவங்க சமூகத்தை களை எடுக்கிற, சமூகத்தில் பெண்களை அதிகாரப்படுத்துகிற அரசியல்ல தான் மேடம் நீங்கள் இருக்கிறீங்க. நம்ம தான் அரசியல் அப்படின்னா தப்பா புரிஞ்சுக்கிறோம். நீங்க கட்டாயம் வாங்க, பெண்களுக்காக குரல் கொடுங்க. எம்எல்ஏ எம்பின்றதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் குரல் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குனா நீங்க அரசியல்வாதி தான். அதை நீங்க தொடர்ந்து செய்யணுன்றதுதான் என்னோட ஆசைங்க.
புதிய தலைமுறை மற்றும் எண்ணம் போல் வாழ்க்கை அறக்கட்டளை இணைந்து இன்றைக்கு என்ஜிஎம் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா மனதில் உறுதி வேண்டுகிற நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் என்னோட நேம் நெல்சன், நிறுவனர் எண்ணம் போல் வாழ்க்கை அறக்கட்டளை. நான் கலந்து கொண்ட ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு இந்த உலக பெண்கள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற அந்த நிகழ்வில் பெண்கள் அனைவருக்கும் நிறையா வகையான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டாங்க. நம்ம எப்படி இனி இந்த உலகத்தில் சக்ஸஸ் பண்ணணும், எப்படி நான் வந்து கடந்து செல்லணும், பெண்களும் முன்னேறணுக்கான விஷயங்கள் இந்த கருத்தரங்களை பெண்கள் அனைவருக்கும் கிடைச்சது. அனைவரும் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க நம்புகிறோம். நன்றி.
நான் ஹர்ஷவர்த்தினி, என்ஜிஎம் காலேஜில் படிக்கிறேன்.
இந்த செஷன் வந்து எங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுலேருந்து நாங்கள் இந்த பொண்ணுங்களுக்கு ஏற்படக்கூடிய சேலஞ்சஸ் பற்றி சொன்னாங்க, அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து விழிப்புணர்வாக ஒரு நல்ல ஒரு செஷனாக இருந்தது. இது எங்களுக்கு நாங்கள் வந்து நல்லபடியாக பயனடைஞ்சோம் இதுலேருந்து. இதே மாதிரி இந்த பெண்கள் வேர்ல்டு வைடில் இருக்க பெண்களும் விழிப்புணர்வு அடையணும், அதுக்கு இந்த மாதிரி நிறையா ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பர்சனலாக ஆசைப்படுறோம்.
எங்கள் காலேஜில் வந்து மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து நடத்துனாங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு சொல்கிறத விட ஈவன் அவங்க வந்து மென்ஸ் பாய்ஸுக்கு வந்து இதை சொல்லலாம்னு ஒரு சஜஷன் சொல்கிறேன். ஒரு உமன் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து எவ்வளோ ப்ராப்ளம்ஸை வந்து ஃபேஸ் பண்ணி வராங்க. சரௌண்டிங்ஸில் மட்டும் இல்லாமல் ஈவன் அவங்களோட ஹோம் பிளேஸில் கூட எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வெளியே வராங்க, அதெல்லாம் எப்படி வந்து டேக்கிள் பண்ணி வரணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொன்னாங்க. ரொம்ப thank you இந்த மாதிரி ஒரு செஷனை வந்து அரேஞ்ச் பண்ணதுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு.